Ten, nine, eight, seven, six, five, four, three, two, one, zero.
அன்பு மாணவ கண்மணிகளே, இன்று நாம் ஒரு அற்புதமான பயணத்தை தொடங்கப் போகிறோம். நமது திருப்பலி ஒவ்வொரு ஞாயிறும் நம் கோவிலில் பங்கேற்கும் அந்த புனிதமான நிகழ்வு வெறும் ஒரு சடங்கு மட்டுமல்ல. அதன் கதை நாம் நினைப்பதை விட மிகவும் ஆழமானது, மிக பழமையானது.
திருப்பலி என்பது புதிய ஏற்பாட்டில் தான் தொடங்கப்பட்டது என்று எல்லாரும் நினைக்கிறீங்க. உண்மைதான். ஆனால் திருப்பலியின் முதல் விதி, கடவுள் உலகத்தை படைத்த போது ஏதேன் தோட்டத்தில் தான் விதைக்கப்பட்டது என்று சொன்னால் நீங்கள் நம்புவீர்களா? ஆம். முதல் பெற்றோர்களான ஆதாம் ஏவாள் வாழ்ந்த ஏதேன் தோட்டத்தில்தான் திருப்பலியின் கதை துவங்கியது.
பழைய ஏற்பாட்டில் மறைந்திருக்கும் திருப்பலியின் ரகசியங்களை இன்று நாம் தேடப்போகிறோம். இறையியல் வல்லுநர்கள் இதை வகைப்பாட்டியல் என்பார்கள். அதாவது பழைய ஏற்பாட்டில் நடக்கும் சில நிகழ்வுகள், நபர்கள், அடையாளங்கள் புதிய ஏற்பாட்டில் கிறிஸ்து மூலமாக எவ்வாறு நிறைவு பெறுகின்றன என்று பார்ப்பது. இதுதான் நமது புனிதர்களும் திருத்தூதர்களும் இயேசுவே கூட விவிலியத்தை படித்த முறை. ஆரம்பத்தில் கடவுள் மனிதர்களை படைத்து ஏதேன் என்னும் அழகான தோட்டத்தில் வைத்தார். அவர்களின் வாழ்க்கை கடவுளின் அன்பால் நிரம்பியிருந்தது. அவர்கள் பாவம் அறியாதவர்களாக, தெய்வீக தன்மை கொண்டவர்களாக இந்த படைப்பு முழுவதையும் ஆளும் அரசர்களைப் போல் வாழ்ந்தார்கள். அவர்களின் வாழ்க்கை மிக சிறந்தது. எந்த துன்பமும் துயரமும் இல்லை. கடவுள் அவர்களுக்கு ஒரு கட்டளை கொடுத்தார். ஒரு குறிப்பிட்ட மரத்தின் கனியை மட்டும் உண்ணக்கூடாது, உண்டால் நிச்சயமாக சாவார்கள் என்று எச்சரித்தார்.
தொடக்க நூல் ரெண்டு பதினேழு. ஆனால் நன்மை தீமை அறியும் மரத்தின் கனியை மட்டும் உண்ணாதே, அதை உண்டால் சாகவே சாவாய்.
ஆனால் ஆதாமும் ஏவாளும் அந்த மரத்தின் கனியை உண்டார்கள். அதன் விளைவு என்ன தெரியுமா? ஒரு உணவை உண்டதால் இந்த உலகில் துன்பமும் துயரமும் நோய்களும் மரணமும் நுழைந்தன. அவர்கள் சாகவே சாவாய் என்று சொல்லப்பட்ட இரட்டை மரணத்தை சந்தித்தார்கள். ஆன்மீக மரணம், உடல் மரணம்.
பாவத்தால் தங்களை மூடிக்கொள்ள அவர்கள் இலைகளால் ஆடை அணிந்தார்கள். ஆனால் கடவுள் அன்புள்ளவர் அல்லவா? அவர்களை காக்க கடவுளே அவர்களுக்கு விலங்கு தோலால் ஆடை கொடுத்தார்.
தொடக்க நூல் மூன்று இருபத்தி ஒன்று. ஆண்டவராகிய கடவுள் ஆதாம் அவன் மனைவி ஆகியோருக்குத் தோல் உடைகளைச் செய்து அணிவித்தார்.
இந்த இடத்துலதான் ஒரு ஆழமான உண்மை அமைஞ்சிருக்குது. ஆதாம் ஏவாள் செய்த பாவத்துக்காக தண்டிக்கப்பட வேண்டியது என்னவோ அவங்கதான். ஆனா அவங்களுக்கு பதிலா ஒரு விலங்கு பலியிடப்பட்டது. அந்த விலங்கினுடைய தோலையே அவங்க ஆடையாக அணிஞ்சிருந்தாங்க. இதுதான் திருவிவிலியத்தில் வர பதிவு செய்யப்பட்ட முதல் பலி. மனிதனின் பாவத்திற்காக ஒரு உயிர் ஈடு கொடுக்கப்பட்டது. இது பின்னர் நமக்காக சிலுவையில் பலியாக போகும் இயேசுவின் முதல் முன்னடையாளம். மனிதன் ஒரு உணவால் துன்பத்திற்கு ஆளானது போல கடவுள் தன்னைத்தானே உணவாக கொடுத்து இந்த துன்பங்களை எல்லாம் மாற்றி அமைக்க தீர்மானித்தார். அந்த இறை திட்டத்தின் மையமாக திருப்பலி இருந்தது.
ஏதேன் தோட்டத்தில் தொடங்கிய இந்த மீட்பின் திட்டம் பழைய ஏற்பாடு வழியாக பல வழிகளில் வெளிப்பட்டிருக்கு. ஆதாமோட காலத்திலிருந்தே விவிலியத்தில் இறை மக்கள் வாழ்க்கையில் தீய நற்கருணையில் இதை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வரலாம். இதெல்லாம் இயேசு கிறிஸ்துவின் வாழ்வில் வந்து நிறைவு பெற்று முடியுது. இப்போ கடவுள் இஸ்ரேல் மக்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து எப்படி மீட்டாருங்கிறத நம்ம காணலாம்.
இஸ்ரேல் மக்கள் எகிப்தில் அடிமைகளாக இருந்தபோது கடவுள் அவர்களை விடுவிக்க பாஸ்கா என்னும் ஒரு சிறப்பு உணவை ஏற்படுத்தினார். ஒவ்வொரு குடும்பமும் குறைபாடற்ற ஆட்டுக்குட்டியை பலியிட்டு அதன் இரத்தத்தை தங்கள் கதவு நிலைகளில் பூச வேண்டும். அழிப்பவன் வந்தபோது இரத்தம் பூசப்பட்ட வீடுகளை கடந்து சென்றான். அந்த ஆட்டுக்குட்டியின் சதையை அவர்கள் புளிப்பில்லாத அப்பத்துடன் உண்டார்கள். இந்த பாஸ்கா ஆட்டுக்குட்டி தான் நமது இயேசுவுக்கு மிக முக்கியமான முன்னடையாளம். இந்த உணவை உண்டதால் அவர்களுக்கு விடுதலை கிடைத்தது போல நமக்கு இயேசுவின் உடலை உண்டால் நிலையான விடுதலை கிடைக்கும்.
விடுதலைப் பயணம் பன்னிரண்டு எட்டு. அன்றிரவு நீங்கள் அதன் இறைச்சியை நெருப்பில் சுட்டு புளிப்பற்ற அப்பத்தோடும் கசப்பான கீரையோடும் உண்ண வேண்டும்.
எகிப்திலிருந்து வெளியேறிய இஸ்ரேல் மக்கள் பாலைவனத்தில் உணவில்லாமல் கஷ்டப்பட்டார்கள். அப்போது கடவுள் வானத்திலிருந்து அவர்களுக்கு மன்னா என்னும் ஒரு அற்புதமான உணவை கொடுத்தார். அது உடல் பசியாற்றும் உணவுதான், ஆனால் விண்ணிலிருந்து வந்தது.
விடுதலைப் பயணம் பதினாறு நான்கு.
ஆண்டவர் மோசேயிடம், நான் உங்களுக்காக வானத்திலிருந்து அப்பம் பொழியச் செய்வேன். மக்கள் வெளியே சென்று நாள்தோறும் தங்களுக்கு வேண்டியதை சேகரித்துக் கொள்ளட்டும். இவ்வாறு அவர்கள் என் கட்டளைப்படி நடப்பார்களா இல்லையா என்று நான் அவர்களை சோதிப்பேன் என்றார்.
கடவுள் இஸ்ரேல் மக்களோட ஒருவேளை பசியை தீர்ப்பதற்காக மன்னாவை உணவாக கொடுத்தார். அதனால் இயேசு நமக்கு நிலையான வாழ்வு தர்றதுக்காக தன்னையே உணவாக தர்றாரு.
பழைய ஏற்பாட்டில் நாம் பார்த்த அத்தனை அடையாளங்களும் இயேசு கிறிஸ்துவில் நிறைவு பெற்றன. இயேசுவே வாழ்வு தரும் அப்பம் என்று தம்மைத்தானே வெளிப்படுத்தினார். என் உடலை உண்டு என் இரத்தத்தை குடிக்கும் எவருக்கும் நிலையான வாழ்வு உண்டு என்று தெளிவாக கூறினார்.
யோவான் ஆறு ஐம்பத்தி நாலு. என் உடலை உண்டு என் இரத்தத்தை குடிக்கும் எவருக்கும் நிலையான வாழ்வு உண்டு. நானும் இறுதி நாளில் அவரை உயிர்த்தெழுப்புவேன்.
தாம் பாடுபடுவதற்கு முந்தின இரவில் பாஸ்கா உணவின் போது இயேசு திருப்பலியை ஏற்படுத்தினார். அவர் அப்பத்தை எடுத்து நன்றி கூறி பிட்டு, இது உங்களுக்காக கொடுக்கப்படும் எனது உடல் என்றார். அதே போல திராட்சை ரசத்தை எடுத்து, இது எனது உடன்படிக்கையின் இரத்தம், பலருடைய பாவ மன்னிப்புக்காக சிந்தப்படும் இரத்தம் என்றார். இதை என் நினைவாகச் செய்யுங்கள் என்று கட்டளையிட்டார்.
லூக்கா இருபத்தி இரண்டு பத்தொன்பது முதல் இருபது முடிய. பின்பு அவர் அப்பத்தை எடுத்து நன்றி கூறி பிட்டு அவர்களிடம் கொடுத்து, இது உங்களுக்காக கொடுக்கப்படும் எனது உடல், இதை என் நினைவாகச் செய்யுங்கள் என்றார். உணவு அருந்திய பின்பு கிண்ணத்தையும் எடுத்து கொடுத்து, இந்த கிண்ணம் உங்களுக்காக சிந்தப்படும் எனது இரத்தத்தால் ஆகும் புதிய உடன்படிக்கை என்றார்.
இயேசு ஒரு மனிதராக பிறந்தாலும் அவர் கடவுளும் கூட. கடவுள் ஒரு வார்த்தை சொன்னால் அது நடக்கும். ஆகவே அவர் அப்பத்தையும் திராட்சை ரசத்தையும் எடுத்து, இது என் உடல், இது என் இரத்தம் என்று சொன்னபோது அது நடந்தது. அப்பமும் திராட்சை ரசமும் தோற்றத்திலும் சுவையிலும் அப்பரசம் போல இருந்தாலும் கடவுளின் வல்லமையால் இயேசுவின் திருவுடலாகவும் திரு ரத்தமுமாக மாறுகிறது. ஒரு உணவை உண்டதால் துன்பம் வந்ததெனில் இயேசுவின் திருவுடலை உண்பதால் துன்பங்கள் நீங்கி மீட்பு கிடைக்கிறது.
திருவிவிலியத்தில் திருப்பலியின் ஆழமான வேர்களை பார்த்தோம். ஆனால் நாம் இன்று பங்கேற்கும் திருப்பலியில் என்ன நடக்கிறது? இது வெறும் ஒரு பழைய நிகழ்வின் நினைவூட்டல் மட்டுமல்ல.
திருப்பலி அருட்சாதனங்களின் அருட்சாதனம். நாம் கண்ணால் பார்ப்பது வெறும் அப்பமும் திராட்சை ரசமும், குருவும் பலிபீடமும் மக்களும். ஆனால் இதற்கு பின்னால் ஒரு கண்ணுக்கு புலப்படாத உண்மை இருக்கிறது.
திருப்பலி தொடங்குறதுக்கு முன்னே நாம செய்த பாவங்களை நினைச்சு அதுக்காக மனம் வருந்தி கடவுளிடம் நம்ம மன்னிப்பு கேட்க வேண்டும். இதனால தான் திருப்பலி தொடங்குறதுக்கு முன்னாலே நம்ம ஆலயத்துல இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். பாவ அறிக்கை ஜெபத்தை நாம சொன்னதுக்கு அப்புறமா குருவானவர் எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக என்று சொல்லும்போது நம்ம அற்ப பாவங்கள்லாம் மறைஞ்சி நாம வந்து தூய்மையாகிறோம். சில நேரங்கள்ல குருவானவர் மக்கள் மேல புனித நீரை தெளிப்பார். இதனால நம்ம பழைய பாவ வாழ்க்கை மறைந்து நம்ம புதிய வாழ்வுக்கு அழைத்து செல்லப்படுகிறோம்.
திருப்பலியின் வார்த்தை வழிபாட்டு பகுதி பிரசங்கத்திற்காக மட்டுமல்ல, அது ஒரு சந்திப்பு. அங்கே கிறிஸ்துவே நம்முடன் பேசுகிறார். திருவிவிலிய பகுதியை குரு வாசிக்கும் போது நாம் கடவுளின் வார்த்தையை கேட்கிறோம்.
ஆம், இங்கு குருவானவர் தான் நற்செய்தியை வாசிக்கிறார். இன் பர்சோனா கிறிஸ்டின்னு சொல்லுவாங்க. அதாவது குருவானவர் கிறிஸ்துவுடைய ஆழ்தன்மையில் செயல்படுகிறார். ஆகவே இது கிறிஸ்துவின் குரல். கிறிஸ்து நம்முடைய நேரடியாக பேசுகிறார். அவருடைய வார்த்தையில் உயிர் உள்ளது, அதில் சக்தி இருக்கிறது. இந்த வார்த்தை நம் உள்ளங்களையும் ஆன்மாவையும் பக்குவப்படுத்துகிறது. நற்கருணையை நம் சரீரத்தில் பெற்றுக்கொள்வதற்கு முன் நம் அறிவையும் நம் ஆன்மாவையும் ஆயத்தப்படுத்துவதற்கான முக்கியமான பகுதி இது.
இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நற்கருணை வழிபாடு. இதுதான் திருப்பலியோட உச்சமான நிகழ்வு. குருவானவர் அப்பத்தையும் ரசத்தையும் பலிபீடத்தில் வைக்கும் பொழுது அந்த நிகழ்வானது கல்வாரி மலையிலே இயேசுநாதர் நமக்காக ரசிந்தின அந்த நிகழ்வுக்கு நம்மளை இட்டு செல்கிறது. குரு ஒவ்வொரு வார்த்தை சொல்லும் போதும் இயேசுவின் உடலும் இரத்தமும் அப்படியே அப்பத்திலும் ரசத்திலும் பிரசன்னமாகிறது. நம்மளோட மீட்புக்காக அதே பலியில் அதே இயேசு உங்களுக்காக எனக்காக மீண்டும் தன்னையே இந்த திருப்பலியில் உணவாக தருகிறார்.
திருத்தூதர்கள் இயேசுவிடம் ஜெபிக்க கற்றுக்கொடும் என்று கேட்டபோது இயேசு அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த ஜெபத்தில் எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் என்று சொல்ல சொன்னார்.
மத்தேயு ஆறு பதினொன்று. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும்.
விண்ணகத்தில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகத்தில் இருப்பது போல மண்ணுலகிலும் இருப்பதாக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும்.
இந்த அன்றாட உணவு என்ற வார்த்தை மிகவும் ஆழமானது. கிரேக்க மொழியில் எபிசியோன் என்ற வார்த்தை இங்கே பயன்படுத்தியிருக்கிறார்கள். இந்த எபிசியோன் என்ற வார்த்தைக்கு வேறு ரெண்டு அர்த்தம் உண்டு. ஒன்று இயற்கைக்கு அப்பாற்பட்ட உணவு, இன்னொன்று வரவிருக்கும் நாளுக்கான உணவு. அதாவது திருத்தூதர்கள் இயேசுவிடம் எங்களுக்கு ஜெபிக்க கற்றுத்தாருங்கள் என்று கேட்ட பொழுது இயேசு எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று மட்டுமல்ல, எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்றும் கற்றுக் கொடுக்கிறார். அவர்களை தினமும் விண்ணகத்திலிருந்து வரும் இந்த அற்புதமான உணவுக்காக ஜெபிக்க சொல்கிறார். இயேசு நாம் தினமும் இயேசுவை உட்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார்.
இயேசு எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் என்று ஜெபிக்கச் சொன்னார். இது உடல் பசியை போக்கும் உணவுக்காக அல்ல, ஆன்மாவை காக்கும் உணவிற்காக. ஒவ்வொரு திருப்பலியும் திவ்ய நற்கருணை பெறுவதற்கு முன்பு நாம் அனைவரும் சேர்ந்து இந்த ஜெபத்தை சொல்கிறோம். குரு வீடு தேடி திவ்ய நற்கருணை கொடுக்க வரும்போதும் இந்த ஜெபத்தை சொல்லாமல் திவ்ய நற்கருணை கொடுக்கப்படுவது இல்லை.
ஒவ்வொரு நாளும் திருப்பலிக்கு வாங்க, நற்கருணை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று ஏன் திருப்பலி நம்மை அழைக்கின்றது? நற்கருணையை உட்கொள்கின்ற பொழுது பாவத்திலிருந்து தூய்மை ஆகின்றோம், கிறிஸ்துவாகவே மாறுகின்றோம் என்று ஏன் சொல்லப்படுகிறது? அதை சற்று கூர்ந்து உன்னித்து பார்த்தால் ஆதாம் ஏவாள் உண்ட உணவால் வந்த துன்பத்தை இயேசுவுடைய திருவுடலை உண்டு அதை மாற்றி அமைக்கின்றோம், கிறிஸ்துவுடைய திருவுடலாகவே மாறுகின்றோம். அந்த திருவுடல் இந்த உலகத்தின் அன்பின் கருவியாக செயல்படும் சக்தியை தருகின்றது.
ஆதாம் ஏவாள் வாழ்ந்த ஏதேன் தோட்டம் முதல் இயேசுவின் கடைசி பாஸ்கா உணவு வரை திருப்பலியின் கதை கடவுளின் எல்லையற்ற அன்பின் கதை. பழைய ஏற்பாட்டில் மறைந்திருந்து புதிய ஏற்பாட்டில் முழுமையாக வெளிப்பட்ட ஒரு மறைபொருள். அன்பு மாணவ கண்மணிகளே, திருவிவிலியத்தில் திருப்பலியை கண்டறியும் போது நாம் கடந்த கால வரலாற்றை மட்டுமல்ல, ஒரு நித்திய உண்மையை, வாழும் இயேசுவை சந்திக்கிறோம். ஒரு உணவால் துன்பத்திற்குள்ளான நாம் இயேசுவின் உடலை உண்பதால் இவ்வுலக துன்பங்களிலிருந்தும் இறப்பிற்கு பின்னரும் உள்ள மரணத்திலிருந்தும் மீட்கப்படுகிறோம். அவர் இன்றும் நம்மை தன் உடலால் இரத்தத்தால் ஊட்டமளித்து நம்மை பலப்படுத்துகிறார். நாம் திருப்பலிக்கு செல்லும் போது இந்த ஆழமான உண்மையை நினைவில் கொள்வோம். மேலும் ஒவ்வொரு திருப்பலியிலும் நாம் விண்ணகத்தை புனிதர்களுடன் வானதூதர்களுடன் இணைந்து இறைவனை துதிக்கும் ஒரு முன்னோட்டத்தை பெறுகிறோம். கிறிஸ்துவின் உடலாக இந்த உலகத்தில் வாழ தினமும் இந்த வாழ்வு தரும் அப்பத்தை நாடிச் செல்வோம்.